சற்று முன்னர் வைத்தியசாலையில் கண் திறந்தார் ரணில். இரண்டு நாட்களுக்கு தீவிர சிகிச்சை பெற வேண்டிய கட்டாயம். சாதாரண பொதுமக்கள் போலவே ரணிலும் கவனிக்கப்படுவதாக தகவல்.
இயலாது என்று சொல்லியிருக்கிற கூற்றுகள் வந்து எப்படி பார்க்குறேன்னு என்று சொன்னால், அஹ், அதாவது வந்து நீதிமன்றம் சனத்துக்கு பயந்து தீர்ப்புகளை கொடுத்துருக்கோன்ற ஒரு இது ஒன்று வந்திருக்குது.
கொழும்புக்கு சென்று குழம்பிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ரணில் விவகாரத்தில் புதிய தகவல் ஒன்றை கூறிய அதிரடி. பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் பிழை என்றும் கருத்து. தனியாக கழன்று வெளியே வந்த டிப்பர் வாகனத்தின் சில்லுகள் முன்பின் சென்ற வாகனங்களுடன் மோதி விபத்து. ரணிலின் உடல்நிலை குறித்த தகவல்களை வெளியிட்ட வைத்தியருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், கடும் கோபமடைந்த உயர் அதிகாரிகள். ரணில் வழக்கு விசாரணையில் நீதிமன்றை வழிமறித்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு சிக்கல், கைது செய்ய உத்தரவு, களமிறங்கிய அதிகாரிகள். முதலாம் தேதி யாழ் வந்து செம்மணி புதைகுழியை பார்வையிடவுள்ள ஜனாதிபதி அனுர சற்று முன்னர் என்பிபி தரப்பு வெளியிட்டுள்ள அவசர தகவல். இனவாதத்தை கிளப்பிய கம்மன்பில ஆரம்பமானது சிஐடி விசாரணைகள். ரணில் கைதாகப் போவதை அறிவித்த யூடியூபருக்கு உயிர் ஆபத்து, இருநூற்று ஐம்பதற்கும் அதிக அடையாளம் தெரியாதார் விடுத்த மிரட்டல். தனக்கு சொந்தமான காணியில் சிறை வைக்கப்பட்ட ரணில் காலங்கடந்து வெளியான அடுத்த அதிர்ச்சி. வெலிக்கடை சிறை காணி ரணில் பரம்பரையினுடையது என்றும் தகவல். திடீரென வைத்தியசாலையிலிருந்து வெளியேறிய ரணிலின் பாதுகாப்புக்கு நின்றிருந்த அதிகாரிகள் வெளியானது காரணம். தேசபந்து தென்னக்கோனுக்கு நீண்ட நாட்களுக்கு பின் பிணை, வெளிவந்து மகிழ்ச்சியை கொண்டாடிய காட்சிகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்னும் இரண்டு நாட்களுக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெலன தெரிவித்தார். இன்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய வைத்தியர் ருக்ஷான் பெலன, முன்னாள் ஜனாதிபதி இனி ஒரு கைதி அல்ல என்பதால் அவர் தனியார் வைத்தியரை அணுகலாம் என்றும் கூறினார். அவர் பெறும் சிகிச்சையுடன் அவரது கடுமையான நீரிழப்பு தற்போது குணமடைந்து வருவதாக வைத்தியர் கூறினார். இதனிடையே தேசிய வைத்தியசாலையில் எந்தவொரு நோயாளிகளுக்கும் ஒரே மாதிரியான சேவையை வழங்குவதாகவும் சேவைகளுக்காக மருத்துவமனைக்கு வரும் எவரும் சமமாக நடத்தப்படுவதாகவும் வைத்தியர் ருக்ஷான் பெலன சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஆராய தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் நாயகத்தால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டதாகவும் அதற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் வைத்தியர் ருக்ஷான் பெலன தெரிவித்தார். நீதிமன்றம் மக்களுக்கு பயந்து தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் ஏற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நேற்று இடம்பெற்ற சம்பவங்கள் பெரும் திரளான மக்களை காட்டி நீதிமன்றை மிரட்ட முடியாது என்று கூறிய கருத்துக்களை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், நீதிமன்றம் மக்களுக்கு பயந்து தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. இருப்பினும் இவ்வாறு நீதிமன்றங்களை அவமதிக்கும் செயற்பாடுகளை நான் நல்ல செயற்பாடாக பார்க்கவில்லை. நான் நீதிமன்ற தீர்ப்புகளை தவறென்றும் கூறவில்லை. நீதிமன்றங்கள் தொடர்பில் பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்களை பிழை என்றே கூறுகிறேன் என அவர் தெரிவித்தார். கொழும்பு திருகோணமலை பிரதான வீதியில் தம்புள்ளை போகரன் வேவ பகுதியில் ஐந்து வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கொழும்பில் இருந்து தம்புள்ளை திசை நோக்கிச் சென்ற மூன்று வாகனங்களும் தம்புள்ளையிலிருந்து கொழும்பு திசை நோக்கிச் சென்ற லொரியொன்றும் கார் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தம்புள்ளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெலனவுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக பதில் சுகாதார அமைச்சர் வைத்தியர் கங்சக விஜயமுனி தெரிவித்தார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்த தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டதற்காக இவ்வாறு ஒழுக்காற்று விசாரணை நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணையின் பொழுது நீதிமன்றத்துக்குள் நுழைய தடை விதிக்கும் வகையில் கூடியிருந்த நபர்களின் அடையாளத்தை வெளிப்படுத்தி அவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்தவும் கோட்டை நீதவான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நேற்று உத்தரவிட்டார். வழக்கு சார்பில் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் விடுத்த கோரிக்கையினை ஏற்றுக்கொண்ட நீதிபதி நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தின் விதிகளின் கீழ் சந்தேக நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டார். பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் ஒரு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணை அழைக்கப்பட்ட போதே நீதிமன்றத்துக்குள் நுழைய தடை விதிக்கும் வகையில் பலரும் கூடியிருந்தனர். கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு செல்கின்ற நெடுஞ்சாலைகள் தடைப்படும் வகையில் பல்வேறு நபர்களை ஒன்று திரட்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குழு நடவடிக்கை எடுத்ததாக சுட்டிக்காட்டி ஆஜராகிய மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் விடுத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன் பொழுது செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் கொழும்பு சொகுசு பேருந்து அங்குரார்ப்பண நிகழ்வொன்றின் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவருமான உதய கம்மன்பிலவுக்கு எதிராக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இதனை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளது. குறித்த விசாரணைகள் மின்னணு மற்றும் அச்சு ஊடகங்கள் மூலம் இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அறிக்கைகள் வெளியிட்ட குற்றச்சாட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய உயிருக்கு ஆபத்து அதிகரித்துள்ளதாக பிரபல சமூக ஊடக செயற்பாட்டாளர் சுதத்த திலகசிறி தெரிவித்தார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவார் என தாம் எதிர்வு கூறிய நாளிலேயே தமது பாதுகாப்பு நீக்கப்பட்டதாக தெரிவித்தார். தமது உயிருக்கு அச்சுறுத்தல் கிடையாது என்று போலீசார் உறுதி செய்த போதிலும் தமக்கு காணப்பட்ட உயிராபத்து அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் உயிர் அச்சுறுத்தல் ஐந்தாக இருந்தால் தற்போது அந்த எண்ணிக்கை இருநூற்று ஐம்பதாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவித்தார். இதனால் தமக்கு பாதுகாப்பு வழங்குமாறு போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் தாம் வெளியிட்ட கருத்து தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவினரே கேள்வி எழுப்பினால் அவர்களுக்கும் ஆருடங்களை வெளியிட்டு அங்கிருந்து திரும்புவேன் என அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள சிறைச்சாலையில் அவர் சிறை வைக்கப்பட்டமை கவலைக்குரிய விடயமாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். வெலிக்கடை சிறைச்சாலை அமைந்துள்ள நாற்பத்தி மூன்று ஏக்கர் நிலம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பரம்பரைக்கே சொந்தமான காணியாகும். இந்த காணி இறுதியில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவருடைய குடும்பத்துக்கு சொந்தமானது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகவியலாளர் மாநாட்டில் இன்று வஜிர அபேவர்தன அதன் உறுதிப்பத்திரங்களை ஊடகவியலாளர்களுக்கு வழங்கியுள்ளார். அவர் தொடர்ந்து பேசிய போது ரணில் விக்ரமசிங்கவை விடுதலை செய்வதற்காக நாட்டின் சகல சட்டத்தரணிகள் மற்றும் வைத்தியர்கள் விடுமுறையில் வந்து அவரை விடுதலை செய்வதற்காக உதவி செய்தனர். மேலும் அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து அவரை பிணையில் எடுப்பதற்காக செய்த உதவிகளுக்கும் தவிசாளர் வஜிர அபேவர்தன நன்றியினை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பிற்கென நியமிக்கப்பட்ட எட்டு சிறைச்சாலை அதிகாரிகள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச நிதியினை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பான வழக்கில் இருந்து ரணிலுக்கு பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் அவர்கள் நேற்று வெளியேறினர். முன்னாள் ஜனாதிபதிக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர தலா ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீரப்பிணைகளை வழங்கினார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் அவர் இன்னும் இரண்டு நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலை அறிவித்துள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி இனி ஒரு கைதி அல்ல என்பதால் அவர் தன்னுடைய தனிப்பட்ட வைத்தியரை அணுகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். தலா ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு பிணைகளில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் அவருக்கு வெளிநாட்டு பயணம் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலிமுகத்திடலில் கோட்டா கோகம போராட்டத்தை தாக்கியதாக சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பிணையில் செல்ல கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்ட கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். சற்று முன்னர் வைத்தியசாலையில் கண் திறந்தார் ரணில். இரண்டு நாட்களுக்கு தீவிர சிகிச்சை பெற வேண்டிய கட்டாயம். சாதாரண பொதுமக்கள் போலவே ரணிலும் கவனிக்கப்படுவதாக தகவல்.
இயலாது என்று சொல்லியிருக்கிற கூற்றுகள் வந்து எப்படி பார்க்குறேன்னு என்று சொன்னால், அஹ், அதாவது வந்து நீதிமன்றம் சனத்துக்கு பயந்து தீர்ப்புகளை கொடுத்துருக்கோன்ற ஒரு இது ஒன்று வந்திருக்குது.
கொழும்புக்கு சென்று குழம்பிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ரணில் விவகாரத்தில் புதிய தகவல் ஒன்றை கூறிய அதிரடி. பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் பிழை என்றும் கருத்து. தனியாக கழன்று வெளியே வந்த டிப்பர் வாகனத்தின் சில்லுகள் முன்பின் சென்ற வாகனங்களுடன் மோதி விபத்து. ரணிலின் உடல்நிலை குறித்த தகவல்களை வெளியிட்ட வைத்தியருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். கடும் கோபமடைந்த உயர் அதிகாரிகள். ரணில் வழக்கு விசாரணையில் நீதிமன்றை வழிமறித்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு சிக்கல். கைது செய்ய உத்தரவு. களமிறங்கிய அதிகாரிகள். முதலாம் தேதி யாழ் வந்து செம்மணி புதைகுழியை பார்வையிடவுள்ள ஜனாதிபதி அனுர. சற்று முன்னர் என்பிபி தரப்பு வெளியிட்டுள்ள அவசர தகவல். இனவாதத்தை கிளப்பிய கம்மன்பில ஆரம்பமானது சிஐடி விசாரணைகள். ரணில் கைதாகப் போவதை அறிவித்த யூடியூபருக்கு உயிர் ஆபத்து. இருநூற்று ஐம்பதற்கும் அதிக அடையாளம் தெரியாதார் விடுத்த மிரட்டல். தனக்கு சொந்தமான காணியில் சிறை வைக்கப்பட்ட ரணில் காலங்கடந்து வெளியான அடுத்த அதிர்ச்சி. வெலிக்கடை சிறைக்காணி ரணில் பரம்பரையினுடையது என்றும் தகவல். திடீரென வைத்தியசாலையிலிருந்து வெளியேறிய ரணிலின் பாதுகாப்புக்கு நின்றிருந்த அதிகாரிகள் வெளியானது காரணம். தேசபந்து தென்னக்கோனுக்கு நீண்ட நாட்களுக்கு பின் பிணை. வெளிவந்து மகிழ்ச்சியை கொண்டாடிய காட்சிகள்.